பிரபஞ்ச பேராத சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் பழனி முருகனுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ஜோதிட குருமார்கள் மற்றும் வாஸ்து குருமார்களின் நல்லாசியோடு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் ராகு கேது தோஷம் அப்படின்னா என்ன, அது என்ன பண்ணும் நம்ம ஜாதகத்துல இல்லையா, அதுக்கு தீர்வுகள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே செவ்வாய் தோஷம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி திருமண பொருத்தம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க, பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். சரிங்களா? வீடியோவை லைக் பண்ணிட்டு பாசிபிள் தான் 68 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராகு கேது தோஷம். இந்த ராகு கேது தோஷம்னு வந்த உடனே என்னப்பா ராகு கேது வந்துருச்சா, உடனே சர்ப்ப தோஷம் வந்துருச்சா, அப்போ குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த ராகு கேது தோஷம் என்ன பண்ணும் என்ன பண்ணாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம கொஞ்சம் உஷாரா இருக்கலாம். சரியா? இப்ப இந்த ராகு கேது தோஷம்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா 1 2 7 8 இந்த ராகு கேது தோஷம்ன்றது இந்த பாவங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தா அதை நம்ம தோஷம்னு சொல்றோம். சரிங்களா? சரி, ராகு கேதுக்கள் என்னென்ன தோஷங்களை கொடுப்பாங்க அப்படின்னா, ராகு அப்படின்னா கண்டம், கேது அப்படின்னா பிரிவு. அவ்வளவுதாங்க. இதுதான் ராகு கேதுக்களுடைய தோஷத்தினுடைய பலனாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த ராகு கேதுக்கள் எல்லா நேரத்திலையும் கண்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. எல்லா நேரத்திலையும் பிரிவை கொடுக்குமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. சரிங்களா? முதல்ல நம்ம இந்த ராகு கேது தோஷத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை. எப்போ பயப்படணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்துல பயந்தா போதும், மற்ற எல்லா இடங்கள்லையும் பயப்பட தேவையில்லை. அது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாதக கட்டை போட்டு விளக்குறேன் பாருங்க. எப்பவுமே இந்த ராகு கேது தோஷமா இருக்கட்டும், செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம முதல்ல பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு தான் பார்ப்போம். பெண்ணுடைய ஜாதகத்துக்கு தான் ஆண் ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கணுமே தவிர ஆண் ஜாதகத்துக்கு பெண்ணுடைய ஜாதகத்தை பொருத்தம் பார்க்க கூடாது அப்படின்றது தெளிவா புரிஞ்சுக்கணும். சரியா?
ஓகே, இப்போ ஒரு ராசி கட்டம் போட்டாச்சு. சரியா? எப்பவுமே நாம வழக்கம் போல காலபுருஷ தத்துவத்தை தான் எடுப்போம் இல்லையா? இந்த வீடியோவிலையும் அதே தான் பண்றேன். காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷ லக்னம். சரியா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு லக்னத்துல ராகு அப்படின்னா கேது எங்க இருப்பாரு? அதனுடைய ஏழாம் பார்வையான கலஸ்தரஸ்தானத்துல, அதாவது கலஸ்தரஸ்தானத்துல கேது இருப்பாரு. சரியா? இப்போ இங்க ராகு இருக்கு, இங்க கேது இருக்கு. இங்க இது ஒன்னாம் பாவம், இது ஏழாம் பாவம். இது இன்டர்ஃபயர், ஒன்னோட ஒண்ணு தொடர்பு உள்ளது. சரியா? இப்போ இந்த ஒண்ணுல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா செயல்கள் அப்படின்றது தான் லக்னம். சரியா? எப்படிங்க? லக்னம்ன்றது என்ன? செயல்கள். அந்த செயல்கள் அதீத ஆசைகள் உள்ளதாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து யாருன்னா போகக்காரகன். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு. அப்போ இந்த லக்னத்துல ராகு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சுய சந்தோஷத்தை அதிகமா விரும்பி ஏமாற்றம் அடைவார்கள். சரிங்களா? அதிகமா இந்த புத்தர் சொல்வார் இல்லைங்களா, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு, அது இவங்களுக்கு தான் பொருந்தும். அதீத ஆசைகள், அதீத மோகங்கள், சரி, அதீத செயல்பாடுகள் அப்படின்னு வச்சுக்கிட்டு அகலக்கால வச்சிருவாங்க. அதனாலேயே சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இங்க ஏழாம் இடத்துல கேது அப்படின்னா ஏழாம் இடம்ன்றது யாரு? கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். சரிங்களா? கேதுன்னா என்ன போட்டிருக்க? பிரிவு. இவங்க இப்படி இருக்கிறதுனாலயே அவங்களுக்குள்ள அதிகமா சண்டைகள் வந்து பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதை நாம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரங்கள் பண்ணணும். எந்த கோயிலுக்குங்க போறது? கோயிலுக்கெல்லாம் போனா இது சரி ஆகாது. சரியா? அன்றாடம் நாம் வாழ்க்கையில் வாழக்கூடிய வழிகளிலே பரிகாரம் செய்தால் அந்த பரிகாரங்களுக்கு பலன் உண்டு, மேலும் வெற்றிகளும் உண்டு. இந்த ராகு தோஷம் நம்மை பாதிக்காது. ஆனால் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து வாழ்க்கை முழுவதும் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் விஷயம். இப்போ எங்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வந்தவர் ஒரு கேள்வி கேட்டார். சரிங்களா? ரொம்ப நியாயமான கேள்வி. ஐயா, நாங்க செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணணும்னு ஒரு ஜோதிடர் சொன்னாரு, பரிகாரம் பண்ணிட்டோம். ராகு கேது தோஷத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஜோதிடர் சொன்னாரு, பரிகாரம் பண்ணிட்டோம். நாங்க ஏற்கனவே பரிகாரம் பண்ணிட்டோமே, அது இந்த ஜாதகத்துல தெரியுதான்னு கேட்டார்.
கேக்குதுங்க? ஏற்கனவே நாங்கள் பரிகாரம் பண்ணிட்டோமே, அது இந்த ஜாதகத்துல தெரியுதா அப்படின்னு கேட்டாரு. தெரியாது. சரிங்களா? நீங்க பரிகாரம் பண்ணது தெரியாது. சரிங்களா? எப்பவுமே தோஷம்ன்றது என்ன, அந்த கேள்வி கேட்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு சிரிப்பு வந்தது. அதை தான் இப்பவும் நான் சிரிக்கிறேன். சரிங்களா? ஜாதக கட்டத்தை நீங்க தோஷ பரிகாரம் பண்ணி பாதிப்பை குறைக்கத்தான் முடியுமே தவிர நிறுத்த முடியாது, மாற்ற முடியாதுன்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கு ராகு கேது இருக்கு அப்படின்னா நீங்க அதனுடைய தோஷத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் பெரிய அளவு தோஷத்தையா சிறிய அளவு தோஷத்தையா அப்படின்றத நம்மளுடைய பரிகாரத்தை வைத்து நம்மளால என்ன பண்ணிக்கலாம், முடிவு பண்ணிக்க முடியும். சரிங்களா? பாதிப்பை குறைத்து கொள்ள முடியும். சரியா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, உங்களுக்கு ஈஸியா புரியணுன்றதுக்காக பாவத்தை மாத்தி போடுறேன். இப்போ இந்த இடத்துல ராகு, இந்த இடத்துல கேது. சரியா? இப்போ ரெண்டில் ராகு, ரெண்டில் கேது, சரி எட்டில் கேது. சரியா? இப்படி இருக்கிற ஜாதகத்துக்கு என்ன பண்ணலாம்? இப்ப இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்ப முதல்ல என்ன சொன்ன? போக காரகன். ராகுன்னா யாருங்க? போகம். போகம்னா என்ன? உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பவர் ராகுன்னு சொன்னேன். அப்போ ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம். சரியா? குடும்பம், அந்த கணவனோ அல்லது மனைவியோ ரெண்டு பேருக்கு யாராவது இருக்குன்னா அதீத சந்தோஷங்களை என் கணவன் மூலமாக எனக்கு கிடைக்க வேண்டும், அதீத சந்தோஷங்களை என் மனைவி மூலமாக எனக்கு கிடைக்க வேண்டும் நினைக்கிறது தானே அங்க. சரியா? அதுக்காக கிடைக்காத போது வாக்குவாதம் ஏற்பட்டு குடும்பத்திற்கு பிரிவு நிலையை கொடுக்கும் அப்படின்றது தானே இந்த ராகு தோஷம் சொல்லுது. அப்போ ரொம்ப சிம்பிளான பரிகாரம் என்ன? மௌன விரதம் இருந்துட்டா லைஃப் செட்டில்டு இல்லையா? ரொம்ப சிம்பிள். ரெண்டாம் இடம்ன்றது பேச்சு இல்லையா? ரெண்டாம் இடம்ன்றது பேச்சு. அப்போ இந்த ராகு கேது எந்த நட்சத்திரத்துல இருந்து இயங்குதோ, இல்ல இந்த ராகு கேதுவோட நட்சத்திரத்துல வேற எந்த கிரகம் நின்று இயங்குதோ அந்த நாள்ல கப் சுப்புன்னு வாயை மூடிக்கிட்டாலே என்ன ஆகும்? பிரச்சனை சால்வ், குடும்பம் நிம்மதியா இருக்கும், பிரியாது. ஏன்னா உங்க பேச்சினாலதானே பிரச்சனை வருது. பேச்சையே ஆஃப் பண்ணிட்டா பிரச்சனை வராது இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குமே அதற்கான பரிகாரங்கள் இருக்குது. நீங்க கோயிலுக்கு போன்னு சொல்றது எல்லா தோஷத்துக்கும் கோயில் பரிகாரங்கள் வேலை செய்யாது. ஏன்னா கோயிலுக்கு போகும்போது சில ஆகம விதிகள்லாம் இருக்குது. சரிங்களா? அந்த விதிகளை பின்பற்றி நம்ம கோயிலுக்கு போறோமான்னு கேட்டா கிடையாது. எந்த கோயிலுக்குமே நம்ம அப்படி போறதில்லை, சபரிமலையை தவிர. எனக்கு தெரிஞ்சு சபரிமலைக்கு மட்டும்தான் 48 நாள் விரதம் இருந்து போவாங்க. சரிங்களா? அதுவுமே இப்ப இல்லை. இப்பெல்லாம் வந்து வெக்கேஷன் மாதிரி ஆயிடுச்சு. 3 நாள் போறது, 5 நாள் போறது, 10 நாள் போறதுன்னு போறாங்க. ஓகே, டாபிக் மாத்த வேண்டாம், நம்ம இதுக்குள்ளே வருவோம். ஸோ இப்போ இந்த ராகு கேது தோஷங்கள் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்கும்.
ஆனா அதற்கான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதற்கான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். இருக்கிறதுலயே ரொம்ப ஆபத்தான ஒரு பாவம் அப்படின்னா அது 8ஆம் பாவம் தான். இந்த 8ல ராகு இருந்தால், இந்த 8ல ராகு இருந்தால் அவர்களுக்கு கண்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. யாருக்கு அப்படின்னா பெண்ணுக்கு ராகு இருந்தால் கணவனுக்கு கண்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும். ஸோ இந்த இடத்த மட்டும்தான் நம்ம செவ்வாய் தோஷத்துலையும் சரி, ராகு கேது தோஷத்துலையும் சரி 8ஆம் இடத்தை கண்டம்னு சொல்றோம். சரிங்களா? இந்த 8ஆம் இடத்தை மட்டும் நம்ம உன்னிப்பா பார்த்து அவங்களுக்கு அதுக்கேத்த மாதிரியான ஜாதகங்களை இணைத்து விட்டால் அவங்க லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகும். ஆனாலும் பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பது உறுதி. சரிங்களா? பரிகாரங்கள் செய்ய வேண்டும். 8ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் சரி, ராகு கேது இருந்தாலும் சரி, நீங்கள் பரிகாரம் செய்தே ஆக வேண்டும். சரியா? மற்ற பாவங்களுக்கு பரிகாரம் வாழ்வியல் பரிகாரம். சரியா? வாழ்வியல் பரிகாரங்களை செய்தா போதும். இப்ப சொன்ன இல்லையா, 2ஆம் இடத்துக்கு பேச்சை குறைங்க, பேச்சை குறைச்சாலே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ற இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்திற்கான பரிகாரங்களை செய்து கொண்டு இவர்களுடன் இணைக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு இதே மாதிரி தொடர்பில் இருந்தால் போதுமானது. சரியா? அதே இடத்துல ராகு கேது இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொடர்பில் இருந்தால் போதுமானது. தொடர்பில் இருந்தால் நாம் திருமணம் செய்து வைக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களை அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். சரியா? இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோக்களையும் பாருங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணும்பொழுதுதான் இந்த வீடியோ பல நல்ல உள்ளங்களுக்கு போய் சேரும். ஏன்னா டைவர்ஸ் ஜாதகங்கள்லாம் வரும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. வர்றவங்கெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனையோட வராங்க. அவங்க புலம்பும் போது என்ன ஆகுதுன்னா, என்ன இவ்வளோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுது நமக்கு. ஸோ இந்த வீடியோக்கெல்லாம் அவங்க பார்க்கும் பொழுது இனி வரும் திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல முறையில் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். சரிங்களா? சேனலை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.